வணக்கம் நேயர்களே, இன்றைக்கு வந்து ஒரு சட்டைக்கு எப்படி நாங்கள் அளவெடுத்து அந்த அளவை பிரித்து அந்த சட்டைக்கு எப்படி நாங்கள் வெட்ட போகிறோம்ன்றதை இதில் பார்ப்போம். இப்போ பாருங்க, இது பேபி சட்டை. பேபி சட்டைன்ற அளவு இன்றைக்கு இந்த சட்டைன்ற உயரம் வந்து பாருங்க பன்னிரெண்டு இன்ச்சு. சட்டைன்ற உயரம் பன்னிரெண்டு இன்ச்சு. இந்த சட்டைன்ற மார்பு சுற்றளவு வந்து இருபத்தி ரெண்டு. இருபத்தி ரெண்டோட ரெண்டை கூட்டுறோமே என்னடா தையலுக்காக வேண்டிய அரை இஞ்சி நாலு பக்கத்துக்கும் அரை இஞ்சுன்ற ரெண்டை கூட்டியாச்சுது. அப்ப இது இருபத்தி ரெண்டும் ரெண்டும் இருபத்தி நாலு. இருபத்தி நாலு நாலால பிரிக்கிறோம். பிரிச்சால் வந்து ஆறு இன்ச்சு. இது மார்பு சுற்றளவு ஆறு இன்ச்சு. தோள் அகலம் வந்து எட்டு இன்ச்சு. எட்டு இன்ச்சு ரெண்டா பிரிச்சோம்டா நாலு இன்ச்சு. கழுத்து அகலம் வந்து மூன்றரை. மூன்றரைய ரெண்டா பிரிச்சால் ஒன்றே முக்கால். மற்றது கழுத்து இறக்கம் வந்து முன் பக்கத்துக்கு ரெண்டரை, பின் பக்கத்துக்கு ஒன்றரை வரும். நான் பின்பக்கம் இதுல போடலை, நான் உங்களுக்கு கட்டிங் வெட்டக்குள்ள அதுல சொல்லித்தரேன். அடுத்தது வந்து ஹார்ம் ஹோல் இறக்கம் வந்து எட்டு இன்ச்சு, அது ரெண்டா பிரிச்சா நாலு இன்ச்சு. மற்றது பக்க விரிவு அது வந்து ஒரு இன்ச்சு. பக்க உயரம் வந்து ஒரு கால் இன்ச்சு வரும். இதை நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. இது உங்களுக்கு சட்டைன்ற அளவு. இந்த சட்டையை எப்படி வச்சு இப்ப வரைய போறோம்ன்றத நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இங்க பாருங்க, சட்டைய இங்க வந்து வரைஞ்சிருக்கிறேன் பாருங்க. இப்ப இது வந்து ஒன்றுல இருந்து ரெண்டு, ஒன்றும் ரெண்டும். இந்த ஒன்றும் ரெண்டும் என்னண்டா அந்த சட்டைன்ற பன்னிரெண்டு இன்ச்சு உயரத்தை இங்க குறிக்குது. அப்ப இந்த ஒன்றும் ரெண்டும் எடுத்தா அது உயரம். இந்த ஒன்று மூன்று இருக்கு பாருங்க, இது வந்து மார்பு சுற்றளவு. அப்ப இந்த ஒன்றும் ரெண்டுன்ற உயரத்தை எடுத்து ஒன்று மூன்றுன்ற அகலம் மார்பு சுற்றளவு அதுல தந்திருக்கிறோம் ஆறு இன்ச்சு. அப்படி ஒரு சதுரம் ஒன்று போட்டுக்கொள்ளுங்க. இது வந்து அது சதுரம். சதுரம் போட்டுட்டு இப்ப கழுத்து அகலம் அதுல கொடுத்துருக்குறேன் இல்ல, அந்த அகலம் வந்து ஒன்றே முக்கால் கொடுத்துருக்குறேன். இதுல இருந்து ஒன்றே முக்கால் மார்க் பண்ணிக்கொள்ளுங்க. இப்ப தோள் அகலம் வந்து பாருங்க நாலு இன்ச்சு கொடுத்துருக்குறேன். இப்ப ஒன்றுல இருந்து மூன்று பக்கத்துக்கு அதை நாலு இன்ச்சு எடுத்துட்டு இப்ப அதுக்கு ஒரு நம்பர் போட்டுக்கொள்ளுங்க. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு நம்பர் போட்டுக்கொள்ளுங்க இதுல போட்டிருக்கிற மாதிரி. இப்ப பாருங்க, கழுத்து இறக்கத்துக்கு வந்து கால் இன்ச்சு இறக்கி இருக்கிறேன். இதுக்கு பத்தாம் நம்பர் போட்டிருக்கிறேன். இது கழுத்து உயரம், கழுத்து உயரத்துக்கு ஆறாம் நம்பர் போட்டிருக்கிறேன். இது ஆம் ஹோல் இறக்குறது, இறக்கத்துக்கு ஏழு போட்டிருக்கிறேன். அடுத்தது இதுல இருந்து அந்த பக்க விரிவு அது ஒரு இன்ச்சு எடுத்து இங்கே எட்டு இன்ச்சு போட்டிருக்கிறேன். அந்த கால் இன்ச்சு எட்டுல இருந்து அரை இன்ச்சு உயர்த்தி ஒன்பது இன்ச்சு போட்டிருக்கிறேன். இப்ப இதே மாதிரி படம் கீறி நீங்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு நம்பரை போட்டுக்கொள்ளுங்க. ஏனென்றா இதுதான் உங்களுக்கு முக்கியம். நான் எல்லாத்துக்கும் நோட்ஸ் கொடுக்க சொல்ல மாட்டேன். இதை வச்சுதான் நீங்க நோட்ஸ்கள் எடுத்து புக்கில் எழுதணும், சரியா? அடுத்தது இப்ப பாருங்க, ஒன்றும் ரெண்டும் உயரம் பாருங்க, ஒன்றும் ரெண்டும் உயரம் வந்துட்டது. ஒன்றும் மூன்றும் மார்பு சுற்றளவு, ஒன்றும் மூன்றும் மார்பு சுற்றளவு. சரியா? ஒன்றும் நாலு கழுத்துண்ட அகலம், ஒன்று நாலு. இங்க பாருங்க, ஒன்று நாலு கழுத்துண்ட அகலம். சரியா? ஒன்று அஞ்சு தோள் அகலம், ஒன்றுல இருந்து அஞ்சு தோள் அகலம். ஒன்று ஆறு முன்கழுத்து இறக்கம், ஒன்று ஆறு முன்கழுத்து இறக்கம். மூன்று மேலும் ஆம்போல் இறக்கம், மூன்று மேலும் ஆம்போல் இறக்கம். ரெண்டும் எட்டும் பக்க விரிவு, ரெண்டும் எட்டும் பக்க விரிவு. சரியா? எட்டும் ஒன்பதும் பக்க உயரம். நாலும் பத்தும் தோள் இறக்கம், தோள் இறக்கம்ண்டா இதுல இருந்து இறக்குறோம். சரியா? இப்ப இது உங்களுக்கு முற்று முழுதா விளங்கியிருக்கும். இப்ப நம்ம வந்து இதை எப்படி நீங்க கொப்பியில மார்க் பண்ணணும்னு நான் சொல்றேன். இப்ப பாத்தீங்கன்னா நீங்க ஒரு இப்படி கோடுள்ள கொ புத்தகத்தை வேண்டிக் கொள்ளுங்க. கொப்பி இப்படி கொப்பி உள்ளதை வேண்டிக் கொண்டு இப்படிதான் படம் நீங்க வரையணும். இப்ப பாருங்க, இதுல இருந்து இது உயரம், இதுல இருந்து இது மார்பு சுற்றளவு, ஒவ்வொன்றுக்கும் நம்பர் போட்டுக்கொள்ளுங்க. இதுல இருந்து இது தோல் அகலம், இதுல இருந்து தோல் அகலம் இறக்கியாச்சு. அதே மாதிரி கழுத்து இறக்கம் இங்க இருந்து இறக்கி ரவுண்ட் பண்ணிட்டீங்க. ஆம் ஹோல் இறக்கம் அதையும் செய்துட்டீங்க. இங்க பக்க விரிவு அதையும் எடுத்து இதை உயர்த்திட்டீங்க. இதை உயர்த்தக்குள்ளதான் நீங்க கொஞ்சம் ஆஹ் கவனமா இருக்கணும்னாண்டா இந்த உயர்த்துறதை வந்து இங்க பாருங்க, இதையும் இதையும் காலிஞ்சண்டு காலிஞ்சு எடுக்கக்கூடாது. இதையும் இதையும் அளந்து இதை எத்தனை இஞ்சி இருக்கோ இந்த இடத்துல வச்சு இதை இப்படி சரிச்சு பிடிக்கணும். இப்படி சரிச்சு பிடிச்சிட்டு பாருங்க, எங்க வருதோ அந்த இடத்துல சரிவாக்கணும். சரியா? இப்படி சரிவாக்க எடுத்தீங்கன்னா சரி. அடுத்தது பாருங்க, அதே மாதிரி நோட்ஸ் எழுதி இருக்கு பாருங்க. இப்ப பாருங்க, இதே மாதிரி இப்ப நான் அங்க பிளாக் போர்ட்ல காட்டின அதே இதை வந்து நீங்க கொப்பிலையும் இப்படி எழுதி வச்சுக்கொள்ளுங்க. எழுதி வச்சுக்கொண்டீங்கன்னா நல்லா தெளிவா தெரியும். ஏனெண்டா இதுதான் இனி வார வாரம் உங்களுக்கு வா எல்லா சட்டைகளுக்கும் இப்படிதான் தருவேன். இப்போ உங்களுக்கு இது அடிப்படையில காட்டி தந்திருக்கிறேன், எப்படி எப்படி நம்பர் போட்டு நீங்க இது செய்யணும்னு அதன்படி செய்து கொள்ளுங்க. செய்து பழகி வச்சுக்கொண்டீங்கன்னா உங்களுக்கு எப்பயும் மறக்காது. இது வந்து நீங்க கொப்பியில எழுதக்குள்ள இப்ப நாங்க வந்து அங்குலம் கணக்குல இதை எடுத்திருக்கிறோம். அங்குலம்ண்டா உங்களுக்கு தெரியும், ஒரு இன்ச்சு ஒரு இன்ச்சு இப்ப பன்னிரெண்டு இன்ச்சு எடுத்திருக்கிறோம். இதை நீங்க கொப்பியில எழுதக்குள்ள சென்டிமீட்டர்ல எடுங்க, பன்னிரெண்டு சென்டிமீட்டர் இப்படி பார்த்து எடுங்க. ஏண்டா இங்க பாருங்க, பன்னிரெண்டு சென்டிமீட்டர் தான் எடுத்திருக்கிறேன். இப்படி வந்தா ஆறு சென்டிமீட்டர் வரும். அப்ப சென்டிமீட்டர்ல எடுத்து அந்த கொப்பியில நீங்க எழுதலாம். இதை பார்த்து நல்ல வடிவா திரும்ப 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 மனப்பாடம் பண்ணி இதை வச்சுக்கிட்டீங்கன்னா எப்படி நோட்ஸ் எடுக்கிறேன்னு தெரியும். எத்தனை வருஷம் சென்றாலும் உங்களுக்கு மறந்துட்டா இந்த கொப்பி எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நினைவுல வரும். ஓகே, அடுத்த காணொலியில சந்திப்போம்.